நட்சத்திரக்காரர்கள் இல்லையா? அதுல வந்து அஸ்வினி ஒன்னாம் பாதத்துல பிறந்திருப்பாங்க, ரெண்டாம் பாதத்துல பிறந்திருப்பாங்க. அப்ப மேச ராசியில அஸ்வினி நட்சத்திரத்துல பிறக்க, இப்படி ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களும் எந்த ராசியில பிறந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்கு. அப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் மெயினான விஷயம் இன்னைக்கு சித்தர் வழிபாடு. இன்னைக்கு நிறைய பேர் வந்து சித்தரை நோக்கி போயிட்டு இருக்கீங்க இல்லையா? இப்ப சித்தர் வழிபாடுங்கிறது வந்து அந்த இடத்துல தியானம் பண்ணா நல்லா இருக்கும், அந்த இடத்துல போய் நான் உட்கார்ந்தா நல்லா இருக்கும். ஏன்னா சித்தர் அப்படிங்கிறது முன் எந்த காலத்துல இருந்து வழி வழியா வந்துட்டே இருக்கு. இப்ப திருவண்ணாமலைக்கு ஏன் போறாங்க? அங்க சித்தர் வழிபாடு அதிகம் இருக்கு, ஆஹ் ஆன்மீக சக்தி அதிகம் இருக்கு, அங்க அபூர்வ சக்தி அதிகம் இருக்குன்னு தான் நம்ம சித்தர் வழிபாடு போறோம். மலை மேல ஏன் ஏறி போறோம் அப்படின்னா, இப்ப வந்து வெள்ளிங்கிரி மலை போறோம். இப்படி ஏன் வித்தியாசமான ஒரு அமைப்புக்கு போறோம் அப்படின்னா, சித்தர்களுடைய ஆதிக்கம் அங்க அதிகமா இருக்கு. அவங்களுடைய நேரடியான ஒரு தன்மை கிடைக்காட்டியும் அங்க அவங்க வாழ்ந்த ஒரு விஷயம், வாழ்ந்த ஒரு அமைப்பு, அவங்க தியானம் பண்ண இடமெல்லாம் நம்மளுக்கு வலிமை பெறும் அப்படிங்கிறது தான் கணக்கு. இப்போ திருப்பதிக்கு போறாங்க. திருப்பதிக்கு போனா ஏன் செல்வம் கொட்டுது, நம்மளுக்கு நல்ல விஷயங்கள் வருது அப்படின்னா, அங்க கொங்கண சித்தர் அப்படிங்கிறவர் வந்து அவர் வந்து ஆஹ் ஜீவ சமாதி அடைஞ்ச இடம் வந்து திருப்பதி. அவர் என்ன ஒரு விஷயத்துக்கு அங்க வந்து ஜீவ சமாதி அடைஞ்சாரு அப்படின்னா, காங்கிய மலையில இருக்கக்கூடிய இடத்துலதான் அவர் வந்து தியானம் பண்ணாரு. அது என்ன தியானம் பண்ணி அவர் தவம் இருந்தாருன்னா, தொட்டதெல்லாம் பொன்னாகணும், நான் வந்து தொட்டதெல்லாம் பொன்னாகணும் அப்படின்னு. அதே மாதிரி அவர் அதுல ஜெயிச்சும் காட்டிட்டாரு. அதனாலதான் அவர் போய் எங்க ஜீவசமாதி அடையும் போது அங்க என்ன கொட்டுதுங்க, பொன் பொருள் ஆட ஆடம்பரம் எல்லாமே அங்க எல்லாமே இருக்கு. அப்ப நம்மளும் போகும்போது அந்த வைப்ரேஷன் நம்மளுக்குள்ளேயும் வருது இல்லையா? அதுக்காக தான் சித்தர் வழிபாடு. வாழும் சித்தர், வாழும் கலை, எல்லாத்துக்கும் அதிபதியே சித்தர்கள் தான். ஓகே, இப்ப இவங்களை நான் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, உங்களுக்கு என்ன சித்தர், நீங்க சித்தரை தேடி எங்கேயுமே போக வேண்டாம். கோயிலுக்கெல்லாம் நீங்க தேடி இது ஆஹ் போய் வந்து இந்த கோயில் எங்க இருக்கு இதெல்லாம் தேட வேண்டாம். நான் சொல்ற மந்திரம், உங்களுக்கு என்ன சித்தர் வராரு அந்த பேரு, அந்த மந்திரத்திலேயே அந்த பேரு அடங்கிருது. இதை மட்டும் பதினோரு முறை தினந்தோறும் சொல்லுங்க. உங்களுக்கு வசிய சக்தி. இப்போ ஆஹ் நீங்க போய் வந்து எனக்கு வசிய சக்தி ஏற்படுத்தி கொடுங்க, எனக்குன்னு ஒரு வசியம் வேணும். வசியம்னா என்ன? நம்ம மற்றவர்கள்ட்ட பேசும்போது அவர்கள் நம்மளே பகையவரா பார்க்க கூடாது. அடுத்தது, நம்ம ஒரு வியாபாரம் செய்யும் போது நம்ம கிட்ட வியாபாரங்கள் வாங்கணும், விற்கணும், இது எல்லாம் நம்ம கிட்ட இருக்கு. எந்த விஷயம் செய்யறதா இருந்தாலும் நம்மளுக்கு அமையணும், அதுக்கு பேர் தான் வசியம். புரியுதுங்களா? அப்ப இந்த சித்தர்களின் வழிபாடும் மந்திரமும் உங்களுக்கு வாழ்க்கை பூரா அதை வந்து நீங்க சொல்லிட்டே வர்றதா இதனுடைய அமைப்பு. முதல் நட்சத்திரம், யாருக்கா டவுட்னா கேளுங்க, கண்டிப்பா இது உங்களுக்கு புரியலன்னா சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் நட்சத்திரம்.
திருவோணம் மகரம், அவிட்டம் மகரம். இவங்களுக்கும் கொங்கண சித்தர் தான். இதுக்கு மந்திரத்தோட எழுதணும். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஐம் க்ளீம் சௌம் ஸ்ரீ கொங்கண சித்தரே நமக. திருவோணம் மகரம் அவிட்டம் மகரம் இவங்களுக்கும் கொங்கண சித்தர் தான் வராரு. நிறைய பேத்துக்கு கொங்கண சித்தர். ஏன்னா அந்த ராசியினர் பார்த்தீங்கன்னா நீர் ராசியரா இருக்கும், ஒரு ஒரு சில பெண் ராசியா இருக்கும். இவங்கெல்லாம் தொட்டதெல்லாம், ஏன்னா மகரம் என்பது பத்து, பத்துங்கிறது வந்து சனி பகவானுடைய ஆதிக்கம், பத்தாம் இடம்ங்கிறது தொழில் ஸ்தானத்துடைய ஆதிக்கம். அப்ப தொழில் நல்லா இருக்கணும், தொழில் ஸ்தானம் நல்லா இருக்கணும். இவங்க வந்து யாருக்காவது தொழில் ஏற்படுத்தி கொடுத்தாலோ இல்ல தொழில் செய்யற இடத்துக்கு இவங்க அந்த இடத்துக்கு போயிட்டு வந்தாவே போதும், அவங்களுக்கு நல்ல ஒரு வியாபாரம், நல்ல வாடிக்கையாளர்கள் வரக்கூடிய அமைப்பு இருக்கும். அந்த அதிர்ஷ்டம் இவங்களுக்கு இருக்கு. நோட் பண்ணிட்டீங்களா? இப்போ அவிட்டம், அவிட்டம் வந்து கும்பம், அவிட்டம் வந்து கும்பராசிக்கு வந்தாச்சு. அப்ப இவங்களுக்கு வந்து சித்தர் மாறுறாரு. இப்ப அவிட்டம் வந்து நம்ம மகர ராசியில இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு சித்தர் மாறுறாரு. இப்ப அவிட்ட நட்சத்திரம் கும்பராசிக்கு வரும்போது ஓம் ஸ்ரீம் ஸ்ரீம் ரீம் ஹ்ரீம் ஸ்ரீ திருமூலரே நமக. திருமூலர். அவிட்ட நட்சத்திரம் கும்பராசியில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஓம் ஸ்ரீம் ஸ்ரீம் ரீம் ஹ்ரீம் ஸ்ரீ திருமூலரே நமக. அடுத்து நம்ம சதய நட்சத்திரத்துக்கு வந்துட்டோம். சதய நட்சத்திரம் கும்பராசி.
இவங்களுக்கு ஓம் ஸ்ரீம் ஐம் க்ளீம் சௌம் ஸ்ரீம், இது வந்து கொஞ்சம் பெருசா இருக்கும், ருங் ஸ்ரீம் சம். இப்போ இந்த எழுத்துக்கள் எல்லாம் நான் மறுபடியும் சொல்றேன் ஒரு விஷயமா, இந்த எழுத்துக்கள் எல்லாம் இவ்வளோ கஷ்டப்பட்டு இப்ப வந்து இந்த சதய நட்சத்திர கும்பராசிக்கு வந்து சட்டைநாதர் தான் வந்து சித்தர். ஓம் ஸ்ரீ சட்டைநாதரே நமகன்னு நம்ம சொல்லிட்டு போயிடலாம். ஆனா இந்த எழுத்துக்கள் நீங்க வந்து உச்சரிக்கும் போது இதுல இருக்க மறைக்கப்பட்ட சில விஷயங்கள்லாம் வந்து சீனர்களும் இதை வழிமுறைப்படுத்தி நீங்க பாத்தீங்கன்னா பெரிய மந்திரவாதிகள், பெரிய மாயம் அப்படிலாம் வந்து சீனர்கள் சீனர்களுடைய வழிமுறையில நம்மள நிறைய வைத்தியங்கள் நம்மளுடைய நாட்டுக்குள்ள இருந்திருக்கு. அப்போ இந்த வைத்தியங்கள் எப்படி நம்ம உடம்ப குணமாக்குறதோ அதே மாதிரி இதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு எழுத்துக்களும் நம்மளுடைய நரம்புகளையும் எலும்புகளையும் பலப்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்கு. இது உண்மையான ஒரு விஷயம். அதனாலதான் நம்ம வாயில வந்து சொல்ல முடியாத ஒரு பேரெல்லாம் இருக்கு. அப்படி முடியாதவங்க மட்டும் சித்தருடைய பெயரை மட்டும் சொல்லுங்க. யாராவது கமெண்ட் பண்ணுங்க, கேளுங்க, அப்பதான் சொல்ல முடியும். ஸ்ரீ சட்டைநாதர்.
சதயம் மந்திரம் இல்லையா?
ஆமாங்க சார், சட்டைநாதரே நமக. சட்டைநாதர் தான் உங்களுடைய சித்தர். சதய நட்சத்திரம் கும்பராசி. இப்ப நம்ம பூரட்டாதிக்கு போக போறோம். பூரட்டாதி கும்பம்.